AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் nathan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
மைக்கேல் ஜாக்சன் பற்றி நம்ம பேசலாம் தோழர். அவருடைய இசை எவ்வளோ துள்ளலாக இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த அந்த கடந்த அரை நூற்றாண்டில் அதிகம் சம்பாதித்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் கேட்டகரியில் இருக்கிற ஒரு பர்சன்னா, ஒரு பர்சனாலிட்டினா அது மைக்கேல் ஜாக்சன் தான். அவருடைய புகழ் வந்து உலகெங்கும் எப்படி பரவி இருந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லி விவரிக்க தேவையில்ல, எல்லாருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி ஒரு மாபெரும் கலைஞன் எப்படி வீழ்த்தப்பட்டார், அவருடைய வளர்ச்சி மற்றும் வீழ்ச்சி குறித்து சொல்லுங்க தோழர்.
மைக்கேல் ஜாக்சன் தான் வந்து நீங்கள் பாப் இசையினுடைய கிங்குன்னு சொல்கிறாங்க, கிங் ஆஃப் பாப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் ஆக்டிவாக இருந்த காலங்களில் வந்து ஒரு சிகரத்தை உச்சத்தை வந்து தொட்ட ஒரு இசை கலைஞர். அவர் 1958 பிறந்தார். 2009 வந்து மறைந்து போகிறார். 2009 அவர் மறைந்து போகும்போது அவருடைய புகழ் வெளிச்சமெல்லாம் வந்து மங்கி போய் மிகவும் ஒரு பரிதாபகரமான நிலையில் தான் வந்து இறந்து போகிறார். இறக்குறதுக்கு முன்னாடி அவரை வந்து ரீலான்ச் பண்ணுற மாதிரி உலகம் முழுக்க வந்து இசை நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு சோனி நிறுவனம் வந்து ஒப்பந்தம் போடுகிறது. போட்டுட்டு அதுக்கு ரிஹர்சல்லாம் வந்து பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 நிகழ்ச்சிகள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய கடன் அவருக்கு வந்து இருந்துச்சு. அதெல்லாம் பின்னாடி நான் வந்து சொல்கிறேன். அப்போ அவரை வந்து திரும்ப கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அவருக்கும் வந்து வேறு வழி இல்லை. உடல்நிலை மிகவும் மோசமான பாதிப்பில் வந்து அவர் இருந்தார். அப்புறம் கவனிச்சுக்கிறதுக்குன்னே ஒரு டாக்டர் வந்து போடுறாங்க. அந்த டாக்டர் கூடவே இருந்து அவருக்கு மருந்து மாத்திரைகள் வந்து கொடுக்குறாரு. அதில் வந்து வலி நிவாரணிகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிறாரு. அது வந்து ரொம்ப ஓவர் டோசேஜ் ஆகி கடைசியில் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறார் ஒத்திகை பார்க்கும் பொழுது. பின்னாடி வந்து அந்த டாக்டரெல்லாம் கைது பண்ணி வழக்கு நடந்து அவர் வந்து இந்த மாதிரி உயிருக்கு அபாயம் விளைவிக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்தாருன்னு சொல்லி அவருக்கு 4 வருடம் சிறை தண்டனை வந்து விதிக்கிறாங்க. அவர் வந்து போய் அப்புறம் ஒரு வருஷம் நன்னடத்தை என்ற பேரில் வந்து வெளியே வந்துடுறார். அப்போ மைக்கேல் ஜாக்சன் அந்த நிலைமைக்கு வந்து எப்படி போனார், எப்படி வந்து உயர்ந்தார், எப்படி வந்து பாப்பிசையினுடைய ராஜாவாக உயர்ந்து விட்டு இப்படி பரிதாபமாக எப்படி இறந்து போனார். அவர் 1958 வந்து ஒரு கருப்பின தொழிலாளியினுடைய குடும்பத்தில் வந்து பிறக்கிறார். அவரையும் சேர்த்து மொத்தம் 9 குழந்தைகள். அவங்க அப்பா வந்து ஒரு தொழிலாளி ப்ளஸ் வந்து இசைக்கலைஞர். அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பின மக்களிடையே இசை என்பது வந்து ஒரு பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக வந்து இருக்குது. அப்போ அவருக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து இசையை வந்து சொல்லிக் கொடுக்குறாரு. இசை கருவிகளை மீட்பதை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. அதில் தான் வந்து ஜாக்சன் வந்து வளர்கிறாரு. அப்போ அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1960கள் 70கள் என்பது உலகம் முழுவதும் இளைஞர்கள் மாணவர்களிடையே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு காலம். நீங்கள் வந்து வியட்நாம் வார் வந்து நடக்குது. அப்போ வியட்நாம் வாருக்கு எதிராக அமெரிக்காவை எதிர்த்து உலகம் முழுவதும் மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் வந்து போராடுறாங்க. பல நாடுகளில் வந்து புரட்சிக்கான ஒரு துவக்கம் என்பது பிறக்கிறது. இங்கே இந்தியாவில் வந்து நக்சல்பாரி எழுச்சி சொல்லலாம். இன்னும் இலங்கையில் வந்து ஜனதா விமுக்தி பெரமுனா JVPன்னு சொல்கிறோம்ல, அதில் இருக்கிறதா இன்றைக்கி வந்து அதிபராக இருக்கிறார். அவங்களுடைய எழுச்சி வந்து நடக்கிறது. பாரிஸில் வந்து மாணவர்கள் வந்து போராடுறாங்க. அப்புறம் சேகுவேரா வந்து அதே காலகட்டம் தான். சேகுவேரா வந்து அமெரிக்க ஏகாதிபத்திய எதிர்ப்பை வந்து அவருடைய வாழ்க்கையின் மூலமாக வந்து கொண்டு போகிறாரு. இப்படி உலகம் முழுவதும் ஒரு கொந்தளிப்பாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ அந்த காலகட்டத்தில் இவர் வந்து மைக்கேல் ஜாக்சன் வந்து பிறக்கிறார். ஆனால் அந்த காலகட்டத்தினுடைய அரசியல்லாம் வந்து விலகி நின்று அரசியல் இல்லாமல் வெறும் இசை குடும்பத்தில் வளர்கின்ற ஒரு குழந்தையாக வந்து இருந்தார். அவங்க அப்பா வந்து ஒரு கண்டிப்பான தந்தையாக இருந்ததுனால சின்ன வயசுலேயே அவர் வந்து ஒரு குழந்தைகளுக்குரிய விளையாட்டோ நேரமோ பொழுதுபோக்கோ இல்லாமல் ஒரு அப்பா வந்து கண்டிப்பான அப்பாவின் கீழே வந்து வளர்க்குறார். பின்னாடி அவருடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் அவருடைய பேட்டிகள் எல்லாம் அதை பற்றி சொல்லியிருக்கார். தன்னுடைய சைல்டுஹுட்டை வந்து எப்படி நான் வந்து இழந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போ 70களில் வந்து ஜாக்சன் 5 அப்படின்னு சொல்லி அவங்க சகோதரர்கள் சேர்ந்து வந்து இசை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அது ஹிட் ஆகுது. அதுலேருந்து ஒரு ஆல்பம் வந்து கொண்டு வராங்க. இதில் வந்து மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒரு அவருடைய தனித்திறமை வந்து தெரியுது. மைக்கேல் ஜாக்சனுடைய சிறப்பு என்னென்னா, அவர் பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இசை கருவிகளை மீட்டக்கூடியவர், அப்புறம் வந்து நடனம் ஆடுபவர், அப்புறம் அவருடைய ஆல்பத்தை அவரே வந்து தயாரிக்கிறவர். இப்படி அவருக்கு வந்து பன்முகங்கள் வந்து அவருக்கு வந்து இருந்தது. அப்போ ஜாக்சனுடைய இசை என்பது வந்து நீங்கள் அவருடைய பாடலை வந்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு துல்லியமான இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி இருக்கும். உச்சஸ்தாயில் போய் பாடுறதா இருந்தாலும் சரி, அவருடைய குரலே வந்து ஒரு நேர்த்தியான இசைக்கருவி போல் வந்து இருக்கும். கூடுதலாக ப்ளஸ் வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய இசைக்கு தானே வந்து கோரியோகிராஃபி பண்ணி நடனமும் வந்து ஆடுகிறார். அந்த நடனத்தில் தான் பின்னாடி வந்து அந்த மூன் வாக்கு, ரோபோட்டிக் டான்ஸு இதெல்லாம் ரொம்ப வந்து ஃபேமஸ்ஸு. 1979 வந்து ஆஃப் the வால் அப்படின்னு ஒரு ஆல்பம் கொண்டு வராரு. 1982 வந்து த்ரில்லர், அவருடைய இதுவரைக்கும் வந்து உலக அளவில் ஒரு இசைக்கலைஞரனுடைய பாடல்கள் அதிகம் விற்றதுன்னு சொன்னால் அந்த த்ரில்லர் ஆல்பம் தான். கிட்டத்தட்ட 75 கோடிக்கு மேலே வந்து அது சேல்ஸ் ஆகிருக்கு. அதுக்கு பிறகு வந்து பேடு வந்து 1987, டேஞ்சரஸ் வந்து 1991.
இந்த ஆல்பங்கள்லாம் வந்து வருது. நீங்கள் சொன்னது போல் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மோனோலாகில் தான் வந்து பாடுவாங்க. இப்போ நம்ம டிஎம்எஸ், பி சுசீலா, எம்எஸ் விஸ்வநாதன் எடுத்துட்டிங்கன்னா எல்லா இசைக்கலைஞர்களும் வந்துடுவாங்க. அப்புறம் வந்து பின்னணி இசை பாடக்கூடிய பாடகர்கள் வந்து வந்துடுவாங்க. டிஎம்எஸ், சுசீலாலாம் வந்துடுவாங்க. அட்ட ஸ்ட்ரெச்சில் எல்லோரும் வந்து பாடணும். அப்போது ஒரு சிங்கிள் ட்ராக் ரெக்கார்டிங்காக தான் வந்து இருக்குது. இப்போ கச்சேரியை கூட இன்றைக்கி இருக்கிற ஆடியோ சவுண்ட் சிஸ்டத்தில் வந்து தனித்தனி ட்ராக்காக வந்து உங்களுக்கு ஸ்பீக்கரில் வந்து வந்துடும். அன்னைக்கு அப்புறம் 70கள் 80கள் நடந்த அந்த அறிவியல் தொழில்நுட்ப புரட்சி என்பது இசை உலகில் வந்து பிரம்மாண்டமாக அது வந்து கடத்தி கொண்டு வரப்படுகிறது. அப்போ மல்டி ட்ராக் ரெக்கார்டிங் சிஸ்டம் வந்து வருகிறது. அப்போ எத்தனை ட்ராக் நீங்கள் வச்சுக்கிட்டீங்களோ அந்த அளவுக்கு வந்து இசையை வந்து நீங்கள் வந்து அதனுடைய துல்லியத்தன்மையை வந்து நீங்கள் ரசிக்க முடியும்.
மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் பண்ணிடலாம்.
நம்ம ஸ்டீரியோன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த ஸ்டீரியோ அப்படின்றதே வந்து மைக்கேல் ஜாக்சன் காலத்தில் தான் வந்து அறிமுகமாகுது. அப்போ இந்த ஸ்டீரியோ எஃபெக்ட் எல்லாம் வந்த பிறகு வந்து தொழில்நுட்பம் என்பது வந்து இவருக்கு உதவி செய்கிறது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த ரெக்கார்ட் பிளேயர்னு சொல்லி அந்த வட்டத்தட்டு இருக்கு இல்லையா, கருந்தட்டு, அதில் தான் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இவர் வந்த பிறகு தான் அது கேசட்டில் மல்டி ட்ராக் ரெக்கார்டிங் ஸ்டீரியோ டைப்பில் வந்து வருது. அப்போ டேப் ரெக்கார்டர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து எப்படி டிவி சிஸ்டம் அல்லது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து எவ்வளோ ஃபேமஸோ அந்த அளவுக்கு வந்து அன்றைக்கி டேப் ரெக்கார்டர் வந்து ஃபேமஸாக இருக்கிறது. இவருடைய ஆல்பங்கள் வந்து வீடியோ கேசட்டாகவும் வருது, ஆடியோ கேசட்டாகவும் வந்து வருது. அப்போ தன்னுடைய ஆல்பங்களுக்கு வீடியோ ஒரு ஹாலிவுட் படம் போல் வந்து பணம் செலவழித்து வீடியோவாக தயாரிக்கிறதையும் மைக்கேல் ஜாக்சன் வந்து கொண்டு வரார். அப்போ இவர்கிட்ட இருக்கிற திறமைகளை வந்து கண்டுபிடித்து கொண்ட அந்த கார்ப்பரேட் மியூசிக் கம்பெனிஸ் வந்து மைக்கேல் ஜாக்சனோட டைஅப் வச்சுக்கிட்டு அவருடைய ஆல்பத்தை வந்து வெளியிடுறாங்க. உலகம் முழுவதும் இசை நிகழ்ச்சிகளை வந்து நடத்துகிறாங்க. அப்போ மைக்கேல் ஜாக்சனுடைய இசை நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் அரங்கம் ஃபில்லாகிறது மட்டும் இல்லை, லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதை பார்க்குறாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி அதையும் வந்து கேசட்டாக வந்து கொண்டு போய் வந்து விற்கிறாங்க. அப்போ இதற்கு வந்து குளோபலைசேஷன் வந்து உதவி பண்ணுது. அப்போ இசை என்பது வந்து இந்த மாதிரி வந்து உலகம் முழுவதும் எல்லாரும் ரசிக்க முடியும் அப்படின்ற ஒரு வெளிச்சமும் அவருக்கு வந்து கிடைக்குது. அப்போ இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் அங்கே கருப்பின மக்கள் வந்து பெரும்பான்மையினர் ஏழையினர், தொழிலாளிகளாக இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட நிலையில் வந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கு அரசியல் அதிகாரம், பொருளாதார அதிகாரம் எதுவும் வந்து கிடையாது. இன்றைக்கும் கூட வந்து ஒரு போலீஸ் வந்து ஒரு கருப்பின இளைஞனை அரெஸ்ட் பண்ணால் அது கொலை வரைக்கும் போகும். அதை தான் நம்ம வந்து கடைசியில் நடந்த அந்த Black lives மேட்டரில் வந்து பார்த்தோம் இல்லையா?
Black lives matter.
அப்போ இப்படிப்பட்ட சூழலில் வந்து கருப்பின மக்கள் அது வந்து அரசியல் உரிமைகள் வந்து பெறலை அப்படிங்கும்போது கலைத்துறையில் மட்டும் அவங்களுக்கு வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து உதவி பண்ணுறாங்க.
பொலிட்டிக்கலுக்கு வந்தால் தானே பிரச்சனை. அதில் வந்து ஏதாவது பாப் மார்லே மாதிரியோ அல்லது வந்து மார்ட்டின் லூத்தர் கிங் மாதிரியோ அவங்க அந்த மாதிரி பேசினா தானே பிரச்சனை. மற்றபடி இவங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்துட்டால் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு ப்ரமோட் பண்ணுறாங்க. இது வந்து கருப்பின மக்களை வந்து ஒரு அரசியல் அற்றதாக மாற்றுகின்ற ஒரு முயற்சி. அப்படி ஒரு சதித்திட்டமும் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இருக்குது.
இப்போ வெளியில் இருக்கிற அந்த நெட்வொர்க்குக்கு அது மாதிரியான முகம் இருக்கலாம். இப்போ மைக்கேல் ஜாக்சன் மேலே வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு தன்னை வந்து அவர் ஒரு கருப்பினத்தவராக அடையாளப்படுத்தி கொள்ளலை அப்படின்றது. இப்போது வெளியில் இருக்கிறவங்க இவங்க என்டர்டெயின்மெண்ட்டு மட்டும் இருக்கட்டும், அரசியல் அறிவு இவர்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கி வைக்கும் போது இவர் ஏன் வந்து அந்த பாதையில் போகல அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இவருக்கு வந்து அந்த புகழ் வெளிச்சம், இவருக்கு வந்து சாதி மத நிறம் மொழி பேதம் கடந்து வந்து உலகம் முழுவதும் வந்து ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. இவருடைய பாடல்களை ஒளிபரப்பி தான் வந்து MTV வந்து ஃபேமஸ் ஆகுது. அப்புறம் வந்து பெப்சி நிறுவனம் வந்து இவரை விளம்பரத்துக்கு வந்து பயன்படுத்துகிறது. இந்த மாதிரி ஒரு நியூ ஜென்ரேஷனுக்கான ஒரு ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லி பெப்சிக்கு வந்து விளம்பரம் கொடுக்குறாரு. அப்போ இதெல்லாம் சேர்ந்து உலகம் முழுக்க போகும்போது அவரும் அந்த பாதையை வந்து ஏற்றுக்கொள்கிறார். இப்போ நீங்கள் மைக்கேல் ஜாக்சன் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதற்கு முன்னாடி வந்து போனியம், அப்பா, பீட்டில்ஸு இந்த மாதிரி இசைக்குழுக்கள் வந்து இருந்தது. இவங்களும் உலகம் முழுக்க ஃபேமஸ்ஸு. ஆனால் அவங்கள விட அதிகமான ஒரு செல்வாக்கு, பிரபலமும் புகழும் வந்து மைக்கேல் ஜாக்சனுக்கு வந்து கிடைக்குது. அப்போ அவர் கிடைக்கும்போது என்ன செய்கிறாருன்னா, எப்படி இங்கே வந்து சூத்திரர்கள் பஞ்சமர்கள் வந்து அதில் சில பேர் வந்து பார்ப்பனியமயமாக்கமாகி அந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செய்கிறாங்களோ, உதாரணத்துக்கு வீடு கட்டுறாங்கன்னு வைங்க, வீடு கட்டிட்டாங்க அப்படின்னா புதுமனை புகுவிழான்னு சொல்லி மாட்டை உள்ளே விட்டுறது, ஐயர் கூட்டி சடங்கு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? இது வந்து ஒரு பார்ப்பனியமயமாக்கம். இதே போல் வந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் வந்து கலந்து போகிறதுக்கு வந்து இந்த புகழ் வெளிச்சம் வந்து காரணமாக இருக்குது. அதில் இருந்து விலகி வர முடியலை. இப்போ பீட்டில்ஸோ அல்ல பாப் மார்லே எடுத்துங்க, அவருடைய பாடல்களில் வந்து அரசியல் கருத்துக்கள் வந்து அதிகம். மைக்கேல் ஜாக்சனில் வந்து சில விதிவிலக்குகளை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இசைதான் வந்து அங்கே ஆதிக்கம் செலுத்துக்குமே தவிர உள்ளடக்கம் வந்து அல்ல. அடுத்தது ஒரு ஒரு இதுக்காக ஷூட்டிங் நடக்கும்போது அடிபட்டு மூக்கு வந்து அடிபடுது. அப்போ தான் அவர் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு வந்து அறிமுகமானார். அறிமுகமான பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து அதிகமான சர்ஜரி செய்து தனது உடல் நிறத்தையே வந்து மாற்றுறார்.
பெப்சி விளம்பரம் எடுக்கும்போது தான் அது.
எடுக்கும்போது தான் அந்த ஆக்சிடென்ட் நடக்குது. அப்புறம் ஒரு கருப்பின இளைஞர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா முடி வந்து ஒரு சுருட்ட முடியாக இருக்கும், ஒரு கொஞ்சமாக சுருட்ட முடியாக இருக்கும். அதை வந்து இவர்கள் வெள்ளைக்கார முடி மாதிரி நீளமான ஒரு விக்கு வச்சு அதை வந்து பண்ணிக்கிறாரு. இன்னொரு இது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த தோல் வந்து வெளிநிறமாகக்கூடிய ஒரு நோய் வந்து மைக்கேல் ஜாக்சனுக்கு வந்து இருந்தது அப்படின்னு சொல்கிறார். அவரும் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை தாண்டி தன்னுடைய நிறமான கருப்பை வந்து விடுத்து விட்டு வெள்ளையாக காட்டுவதற்கு அவர் வந்து விரும்பினார், முயற்சி பண்ணார். அது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வந்து உடல் உபாதைகளை வந்து தோற்றுவிக்குது.
நீங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒல்லியாக தான் இருப்பார், ஒல்லியாக இருப்பார், வெஜிடேரியன், இதெல்லாம் அவர் வந்து இருக்குது. பின்னால் அவர் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் லாஸ் ஆனார். அப்போ உடல் எடை இழக்கக்கூடிய நோயும் வந்து அவருக்கு இருந்தது. அப்போ நீங்கள் ஒரு மேக்கப் போட்டு இந்த மாதிரி நீண்ட முடியை வைத்து கொண்டு வெள்ளைத்தோலை வந்து காமிச்சிக்கிட்டு அதுதான் வந்து அழகு. இப்போ மைக்கேல் ஜாக்சன் காலத்தில் தான் வந்து கன்சியூமர் கல்ச்சரும் வந்து கொடி கட்டி பறக்குது. இப்போ ஃபேர் அண்ட் லவ்லியே எடுத்துக்குவோம். ஃபேர் அண்ட் லவ்லியுடைய கான்செப்ட் என்ன? கருப்பாக இருக்கிறவங்களும் வெள்ளையாகிறவங்க. அது நீங்கள் டன் கணக்கில் வாங்கி பூசினாலும் உங்களுக்கு என்ன நிறமோ அந்த நிறம் தானே தவிர வெள்ளையெல்லாம் வந்து ஆக முடியாது. ஆனால் அழகுன்னா வெள்ளை தான், அழகுன்னா வெள்ளை பார்பிகள் தான் அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கம் பண்ணி இந்த கன்சியூமர் கலாச்சாரத்தில் வந்து நுகர்வு கலாச்சாரத்தில் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ செலிப்ரிட்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருமே அவங்க திரைக்கு முன்னாடியும் சரி திரைக்கு பின்னாடியும் சரி இந்த மேக்கப்போடு தான் வந்து வராங்க. அப்போ மைக்கேல் ஜாக்சன் காலத்தில் வந்து செலிபிரிட்டிகளை பின்தொடர்ந்து அவருடைய கிசுகிசுக்களை வெளியிடக்கூடிய அந்த பாப்பராசின்ற சொல்லக்கூடிய கலாச்சாரமும் வந்து உருவாகுது. அப்போ அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தனிமைன்றதே வந்து கிடையாது. நீங்கள் விரும்பின இடத்துக்கு தனியாக போய் நீங்கள் ஏதாவது செய்யலான்னா அதற்கு வந்து வாய்ப்பே வந்து இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் வந்து அவர் என்ன ஆகுது, இந்த புகழ் வெளிச்சம் இந்த எல்லாமே சேர்ந்து இவரை வந்து வேற ஒரு ஆளாக வந்து மாற்றுகிறது. நீங்கள் ஒரு கலைஞன் என்பது வந்து புகழ் உச்சியில் இருக்கும்போது அவனுடைய ஈகோ வந்து சூப்பர் ஈகோவாக மாறிடுது. இப்போ ரஜினியே எடுத்துங்களேன், ரஜினி பல படம் வந்து ஹிட் அடிக்கிறார். ஹிட் அடித்தோன்னு ரஜினியுடைய மனம் வந்து எப்படி இருக்கும்? நம்ம பயங்கரமான சூப்பர் ஸ்டாரு அப்படி நம்ம அரசியலுக்கு வந்து ஜெயிக்கலான்றதெல்லாம் அவர் அப்படி தானே வந்து நினைக்கிறாரு. இப்போ பாபான்னு ஒரு படம் படு தோல்வி அடைஞ்சிருச்சு. தோல்வி அடைஞ்ச உடனே அந்த ஈகோ வந்து அதை பொறுத்து கொள்ளாது, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை சகித்து கொள்ள முடியாது. அப்போ இந்த கலைஞர்கள் வந்து இந்த சூப்பர் ஈகோ பிரச்சனையினால் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அதனுடைய கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் என்ன தான் புகழ் வெளிச்சம் வந்தால் கூட நீங்கள் வந்து அந்த சாதாரண நிலைக்கு உடனே திரும்பிடணும். அதிலேயே நீங்கள் ட்ராவல் ஆனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடலையும் உள்ளத்தையும் வந்து அது பாதிக்கும்.
மைக்கேல் ஜாக்சன் பொறுத்த வரைக்குமே அந்த நெவர்லேண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்குறாரு. இப்போது நிறைய கலை அலங்கார பொருட்கள், காசை வந்து தண்ணியாக இறைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இப்போ ரஜினி நம்ம உதாரணமாக, இப்போ ரஜினி வந்து என்ன தான் தோல்வி அடைஞ்சாலும் அந்த காசு விஷயத்தில் அவர் கரெக்டாக இருக்கிறாரு. தன்னுடைய காசு வந்து எங்கேயுமே வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படின்றதுல எல்லாருமே தனக்கான பேக்கப் வந்து வச்சுட்டு தான் இது பண்ணுறாங்க. இப்போ மைக்கேல் ஜாக்சன் எந்த இடத்துல அதை தவற விடுறாரு?
நீங்கள் சொன்னது போல் கலிஃபோர்னியாவில் அந்த நெவர்லேண்டுன்னு அந்த பண்ணை இடத்த வாங்குறாரு. கிட்டத்தட்ட 2000-3000 ஏக்கர் நிலம் கொண்ட இடம் அது. அந்த நிலத்தில் வந்து நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க்கு, அப்புறம் சிங்கம், புலி, கரடி, யானைகளை வளர்க்குறது, குழந்தைகளுக்கான பூங்காக்கள் அப்படின்னு சொல்லி அதில் அதுக்கு வேலை செய்கிறவங்க, அவங்களுடைய குடியிருப்பு, கிட்டத்தட்ட ஒரு தனி நகரம் போல் தன்னுடைய மாளிகையை வந்து அவர் உருவாக்குறார். அப்போ மைக்கேல் ஜாக்சன் நடத்தக்கூடிய அந்த பார்ட்டிகள் என்பது ரொம்ப ஃபேமஸ். ஹாலிவுட் நடிகர் நடிகைகள், முக்கியமான பிரபலங்கள் எல்லாமே வந்து கலந்துக்குவாங்க. ஒரு புறம் வந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து ஏழைகளுக்கு உதவுறதுக்காக அதுவும் வந்து செய்கிறார். ஆனால் அதை விட அதிகமாக அவர் இந்த மாதிரி பார்ட்டி கேளிக்கை கொண்டாட்டத்துக்கு தான் அதிகம் வந்து செலவழிச்சிருக்கார். அப்போ நீங்கள் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ் பலருக்கு வந்து போதைப்பொருள் பழக்கம் என்பது ஒரு பிரச்சனை. அவங்க புகழின் உச்சத்தில் இருக்கும்போது அதுக்கு வந்து அடிக்ட் ஆகிடுறாங்க. அதே போல் மைக்கேல் ஜாக்சனுக்கு அந்த பிரச்சனை வந்து இருந்தது. அது அவர் வந்து போதைப்பொருள் வந்து அதிகம் பயன்படுத்தலைன்னாலும் மருந்து என்ற முறையில் வந்து மருந்துகளை சார்ந்து இருக்க ஆரம்பித்தார். இடையில அவர் மேலே வந்து குழந்தைகள் மீதான பாலியல் பிரச்சனைகளும் அவர் செய்தார் என்ற குற்றச்சாட்டுகளும் வந்து வந்தன. அதில் சில கேஸ் வந்து அவுட் ஆஃப் the court செட்டில்மெண்ட்டுன்னு பணம் கொடுத்து வந்து செஞ்சுக்கிட்டார். சில இது வழக்குகளில் அவர் விடுதலையானார். இது எல்லாமே அவர் புகழின் உச்சத்தில் நடக்கும்போது தான் இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ 90களுக்கு பிறகு அந்த ஹிஸ்ட்ரி ஆல்பத்துக்கு பிறகே அவருக்கு வந்து அவருடைய மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. வேறு நிறைய புதிய கலைஞர்கள் வந்து வந்துட்டாங்க. அப்போ மைக்கேல் ஜாக்சன் அதற்கு பின்னாடி வந்து தனிமையில் வாழ்கிறாரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் அவர் உடல் உபாதைகள்னால வந்து கஷ்டப்படுறாரு.
திருமண வாழ்க்கையும்
ஆமாம், திருமண வாழ்க்கை 2 திருமணம் செய்கிறாரு, அது உடனே முடிஞ்சு போயிடுது. ஒரு மகளும் 2 மகனும் அவருக்கு வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தும் கூட அவர் வந்து கடைசியில் வந்து அவருடைய புகழ் வெளிச்சம் என்பது வந்து முற்று பெறுகிறது. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை வந்து கார்ப்பரேட் கம்பெனிகள் இவரை வந்து ஒரு பிராண்டாக யூஸ் பண்ணி அவங்க நிறைய சம்பாதிச்சாங்களே தவிர, அந்த சம்பாதிப்பதற்காக தன்னுடைய திறமையும் தன்னுடைய இசை கலையையும் அவர் வந்து அதற்காக டெடிகேட் பண்ணார். அந்த பிரபலமும் புகழும் கொடுத்ததுனால அவர் ஆடம்பரமாக வந்து வாழ்ந்தார். அந்த ஆடம்பரமே அவருக்கு வந்து யமனா வந்து திரும்புது. நீங்கள் அமெரிக்காவில் வந்து செலிபிரிட்டியுடைய பிரச்சனை வந்து என்ன தெரியுமா, டைவர்ஸ் பண்ணாங்கன்னா சொத்தையே நீங்கள் வந்து எழுதி கொடுக்குற மாதிரி ஆயிரும். இப்போ இடையில வந்து நம்ம அந்த அவ்வை சண்முகினுடைய ஒரிஜினல் வெர்ஷன் நடித்தார் இல்லையா, ராபின் வில்லியம்ஸ். அந்த ராபின் வில்லியம்ஸ் கூட சூசைட் பண்ணிக்கிறார். சூசைட் பண்ணிக்கிறது முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வாழ்க்கையிலையும் வந்து விவாகரத்து என்பது வந்து வருது. விவாகரத்துன்னு ஆகிட்டிங்கன்னா கடன்காரன் ஆயிடுவீங்க. அதே போல் வந்து மைக்கேல் ஜாக்சன் வந்து 2 விவாகரத்து வந்து நடக்குது. ரெண்டாவது தனிமையிலே இருக்கிறாரு. அவர் குழந்தை பருவத்திலையுமே வந்து தன்னுடைய குழந்தை பருவத்துக்கு உரிய அம்சங்கள் எதுவும் இடம்பெறலை. அப்புறம் எடுத்த எடுப்புலேயே ஒரு புகழ் வெளிச்சம் வந்து வந்துடுது.
உடல்நிலைக்கு வந்து கவனிக்க அதிகமான காசு செலவாகுது.
காசு செலவழிக்கிறாரு, பிளாஸ்டிக் சர்ஜரி அது வந்து செலவழிக்கிறாரு. அவர் இசை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துகிறத பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் சொன்ன டெக்னாலஜியின் படி அவர் வந்து லைவ் ஷோ நடத்துகிறாருன்னு சொன்னால் 2 கார்கோ விமானங்களில் அந்த பொருள்கள் போகுமா. அப்போனா நீங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக அது நடக்கும். நம்ம இங்கே சிவசேனா பால் தாக்கரே கூட மைக்கேல் ஜாக்சனை கூட்டிகிட்டு வந்து மும்பையில் வந்து நிகழ்ச்சி நடத்தி அதை வந்து பார்த்துருக்கிறாரு. அப்போ பால் தாக்கரே போன்ற முழு சங்கிகளையே கூட கவர்ந்த ஒரு இசைக்கலைஞர்னா அவர் உலகம் முழுக்க எப்படி ஒரு கிரேஸ் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்போ பின் நாட்களில் வந்து இப்படி அவர் கடன் ஆயிடுது, சொத்துக்களை விற்க வேண்டிய நிலைமை வருது.
அப்போ தான் அவர் வந்து ரீலான்ச் பண்ணுறலாம் அப்படின்னு சொல்லி சோனி கம்பெனி வந்து முடிவு பண்ணுது. என்ன செய்யணும்னா, அவருடைய ஃபேமஸான பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடல்களையெல்லாம் கொண்டு போய் வந்து நம்ம மீண்டும் வந்து லைவ் ஷோ வந்து உலகம் முழுக்க நடத்துறது.
கிட்டத்தட்ட அந்த டைமில் அவருக்கு 50 வயது வந்துருது.
50 வயது வந்துடுது, முடியெல்லாம் கொட்டி போய் வழுக்கையாக இருக்கிறாரு. ஆனால் எப்போதும் அந்த நீள முடி விக்கு வச்சுக்கிட்டு தான் வந்து வருவார், மேக்கப்லாம் போட்டுட்டு தான் வருவார். அதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு பாருங்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வாரீங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னாலே அதுக்கே சில மணி நேரம் அவர் வந்து மேக்கப் போட வேண்டிய நிலைமை. அப்புறம் வெயிட் லாஸ் வந்து வேறு, நிறைய ட்ரக்ஸு அதாவது மருந்துகள் வந்து எடுத்துக்கிறாரு. அப்போ அவர் இறந்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றில் வந்து வலி நிவாரணி மருந்துகள் தான் இருந்திருக்குது. அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் அவருக்கு வந்து இறப்பதற்கு வந்து காரணமாக இருக்குது. அப்போ இந்த உலகத்தில் வந்து ஒரு கலைஞனை வந்து கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து உருவாக்கி அவனை பயன்படுத்தி அவனை நிலைகுலைய வைத்து கடைசியில் அவன் சாவதற்கும் வந்து வந்து அவங்க வந்து காரணமாக இருக்குது. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அவர் புகழ் வெளிச்சத்தில் இருக்கும்போது அவர் வந்து தும்முனாலும் செய்தி, அவர் துவண்டாலும் செய்தின்ற மாதிரி செய்தி போடுவாங்க. அப்புறம் இந்த குழந்தைகள் மீதான குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அதை பக்கம் பக்கமாக வந்து எழுதுவாங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு வதந்தி கிசு கிசு தான் வந்து முக்கியம். இப்போ மைக்கேல் ஜாக்சனுடைய இசையினுடைய அவருடைய பங்களிப்பு வந்து என்ன, நடனத்தில் அவருடைய பங்களிப்பு வந்து என்ன, அவர் மற்றவர்களிருந்து எப்படி வந்து தனித்திருந்தார் அப்படின்னு மக்களிடையே இசை ரசனையை மேம்படுத்தும் விதமாக செய்திகள் வெளியிடுறதுக்கு பதிலாக ஒரு செலிபிரிட்டியினுடைய ஆடம்பர வாழ்க்கை, அவருடைய ரகசியங்கள், அந்தரங்க ரகசியங்கள், இதைத்தான் ஊடகங்கள் வந்து செய்தியாக வந்து கொண்டு வராங்க. சேட்டலைட் டிவியும் அதை தான் வந்து செய்யுது. இப்போ இவங்க டயானா இருக்காங்க இல்லையா, சார்லஸ் மணந்த டயானா, அவங்க கூட பாப்பராசியினுடைய அந்த தொல்லை காரணமாக தான் ஆக்சிடெண்ட் ஆகி பாரிஸில் வந்து இறந்து போகிறாங்க. அப்போ நீங்கள் மைக்கேல் ஜாக்சனுடைய அந்த காலம் என்பது வந்து ரொம்ப சிக்கலான காலகட்டம். குளோபலைசேஷன் வந்துருச்சு, ஒரு ப்ராடக்ட் உலகம் முழுக்க கொண்டு போக முடியும், கன்சியூமர் கல்ச்சர் வந்து வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் நீங்கள் ஈடு கொடுத்து நீங்கள் வாழணும்னு சொன்னால் சில சமரசங்கள் வந்து நீங்கள் செஞ்சுக்கணும். இப்போ ஏஆர் ரகுமான் எடுத்துங்க, ஆரம்பத்தில் சாதாரணமாக இருந்தார். அந்த வந்தே மாதரம் ஆல்பம் போடும்போது அவருக்கெல்லாம் ஹேர் ஸ்டைலு அது இதெல்லாம் கொண்டு வந்து ஸ்டேஜில் வந்து ஒரு இதாக வந்து கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க.
அக்ரிமெண்ட்லேயே நான் முடி வெட்டுறோன்னு சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டு.
ஆமாம், இதெல்லாம் வந்து தேவையாக இருக்குது இல்லையா? இப்படி உலகமயமாக்கத்தினால வந்து ஒரு ஃபேமஸான கலைஞன் அதே உலகமயத்தினால பின்னாடி வந்து சாவதற்கு வந்து தள்ளப்படுறாரு. இதையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு பார்த்தால் அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு இசை கலைஞர். அவருடைய பிரபலமான பாடல்கள்லாம் இருக்கட்டும், அது இன்றைக்கு கேட்டாலும் அது வந்து எந்த விதத்துலையும் வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இசையில் வந்து உங்களை வந்து திளைக்க வைக்க முடியும். அண்ட் ரெண்டாவது வந்து இந்த 70களுக்கு பிறகு நான் சொன்ன அந்த இளைஞர்களுடைய அந்த அரசியல் போராட்டம் இருக்கு இல்லையா, அது சொந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து ஒரு ரிபலியன் கலாச்சாரத்தை வந்து உருவாக்குது, ஒரு அப்பொலிட்டிக்கலாக. அதாவது வந்து அப்பா அம்மா சொல்கிறதெல்லாம் நான் எனக்கு கேட்கணும், நான் வந்து வீடியோ கேம் விளாடுவேன், ஃபோன் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பேசுகிறாங்க இல்லையா. அவருடைய பாட்டிலே அது பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு வந்து நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து சவுண்டு அதிகமாக வச்சு பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான் அந்த ஆல்பத்தில். அப்பா வந்து சத்தம் போடுவார். உடனே பையன் என்ன பண்ணுவான், அப்பாவுக்கு தெரியாமல் வந்து பல ஆயிரம் வாட்ஸ் ஸ்பீக்கர் கொண்ட ஸ்பீக்கரை வந்து ஹாலில் வந்து வைப்பான். வச்சுட்டு வந்து ஆன் பண்ணோன்னா அப்பா பறந்து போய் எங்கேயோ ஆப்பிரிக்காவில் போய் வந்து விழுவார். அப்போ இளைஞர்களை வந்து இப்படி ஒரு கலகக்காரர்களாக மாற்றுகின்ற விதத்தில் அவர் வந்து செஞ்சார். அரசியல் ரீதியாக அந்த கலகம் வந்து செய்யப்படலை. அவருடைய ரெண்டாவது லைவ் ஷோ நடத்துறதுன்றது வந்து எல்லா கலைஞர்களுக்கும் சிரமமானது. ஸ்டூடியோவில் நீங்கள் பாடிடுவீங்க. இப்போ மல்டி ட்ராக் ரெக்கார்டிங் வந்துட்டீங்கன்னு சொன்னால் வயலின்காரர் வந்து வாசிச்சுட்டு போயிடுவார், தபேலா வந்து வாசிச்சுட்டு போயிடுவார். நீங்கள் எங்கே பாடுறீங்களோ அதை மட்டும் தனியாக நீங்கள் வந்து வாசிச்சுட்டு போயிடலாம். கடைசியில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஒரு நல்ல பாடல் உங்களுக்கு கேட்கும். ஆனால் லைவ் ஷோ அப்படி இல்லை. அட் அ டைமில் நீங்கள் வந்து எல்லாமே வந்து செய்யணும். ப்ளஸ்ஸு மைக்கேல் ஜாக்சன் வந்து நடனமும் ஆடுறார். அப்போ நடனமும் ஆடணும், பாடவும் செய்யணும். அதே சமயத்தில் அந்த இசைக்கருவிகளுடைய தாளத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கணும். இது வந்து ஒரு அசாத்தியமான திறமை வந்து வேண்டும். அது மைக்கேல் ஜாக்சன்ட்ட வந்து இருந்தது. அப்போ வந்து நீங்கள் ரெக்கார்டிங்கில் நம்ம ஸ்டூடியோவில் மட்டும் இல்லை, லைவ் ஷோக்கள்லையும் வந்து ஜொலித்த ஒரு கலைஞர் அப்படின்னு சொன்னால் மைக்கேல் ஜாக்சனை வந்து சொல்லலாம். அப்போ மைக்கேல் ஜாக்சனுக்கு கிடைத்த அந்த புகழ் வெளிச்சம், அந்த பிரபலம் என்பது கருப்பின மக்களுக்கு வந்து அங்கே ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குதா அப்படின்னு சொன்னால் அது கொண்டு வரலை. அதுதான் பிளாக் லைவ்ஸ் மேட்ரு வரைக்கும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ கருப்பின மக்கள் பொழுதுபோக்குத்துறைக்கு போகிறது வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளுக்கு வந்தால் தான் அவங்க பிரச்சனை என்பது இன்றும் வந்து அந்த நிலைமை வந்து நீடிக்கிறது. அதனால் மைக்கேல் ஜாக்சன் வந்து நம்ம ரெண்டு பக்கத்தையும் வந்து நம்ம பார்க்கலாம். கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மகத்தான இசைக்கலைஞன். அந்த இசைக்கலைஞனை உருவாக்கி கொன்றது என்பது வந்து கார்ப்பரேட் உலகம்.